தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
நேற்று இரவு பாமக நிறுவனர் ராமதாஸை தைலாபுரத்தில் இருக்கும் அவரது இல்லத்தில் சந்தித்ததாக வெளியான செய்தி தவறானது என்று சி வி சண்முகம் விளக்கம் கொடுத்துள்ளார். மக்களவை தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் சில நாட்களுக்கு முன் ராமதாஸை சி வி சண்முகம் சந்தித்தார். அப்போது அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகிவிட்டதாக கூறப்பட்டது. ஆனால் அது வெறும் மரியாதை நிமித்தமான சந்திப்புதான் என்று பாமக தலைவர் அன்புமணி தெரிவித்திருந்தார். இந்நிலையில் மீண்டும் நேற்று சி வி சண்முகம் ராமதாஸ் சந்திப்பு நிகழ்ந்ததாகவும் அந்த சந்திப்பில் கூட்டணி மற்றும் தொகுதி பங்கீடு குறித்து பேசப்பட்டதாகவும் செய்திகள் வெளியானது. இது தொடர்பாக பேசிய சண்முகம், நான் யாரையும் சந்திக்கவில்லை என்றும் ஊடகங்களில் வருகின்ற செய்திகள் தவறானது என்றும் விளக்கம் கொடுத்துள்ளார்.